ஓம் சாய்ராம். வாத்தியார் ஒருத்தர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சேட்டைக்கார பசங்க, பயங்கர தொந்தரவு. இவர் எவ்வளவோ தன்மையாக சொல்லி பார்க்குறாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தனை பிடிச்சி மிரட்டுறாரு, இப்படி நீ பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னு சொன்னால் உன் தோலை உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. உடனே அவன் சொல்லியிருக்கிறான், தோலை உரிச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சந்தேகம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். இதை எங்கள் அப்பாட்ட சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு வழியாக அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வகுப்பு எடுக்க ஆரம்பித்த உடனே பார்த்தா அவர் ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால் அதிலிருந்து 1008 சந்தேகங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சொல்லியிருக்காரு, தம்பி கொஞ்சம் பொறு, நான் இப்போ தான் வகுப்பை ஆரம்பிக்கிறேன். நான் ஒன்று சொல்ல ஆரம்பித்த உடனே உனக்கு சந்தேகம் வரும். ஆனால் அதுக்குண்டான விளக்கம் அடுத்த ஒரு 10-15 நிமிஷத்தில் உனக்கு கிடைச்சிரும். அப்படி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த வகுப்பு முடிஞ்ச உடனே கடைசியில் கேளு, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு ஆரம்பி. அப்படி இல்லாமல் அவங்க அது வேணும்னே அன்றைக்கி அந்த பசங்கள்லாம் ஒரு முடிவில் இருந்திருக்கிறாங்க. இவர் ஏதாவது சொல்ல ஆரம்பித்த உடனே அவங்க சந்தேகம் கேட்க ஆரம்பித்து அவரை ஒரு வழி பண்ணியிருக்கிறாங்க. உடனே அவர் கொஞ்சம் பொறுமை இழந்து போய் சொன்னாராம், சரி தம்பி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1லேருந்து 50 வரைக்கும் அதை எண்ணுங்க. அந்த எண்ணி முடித்ததுக்கு அப்புறமும் அந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்கிட்ட கேளுங்க. ஏன்னா அதை எண்ணி முடிக்கிறதுக்கு முன்னால் அந்த சந்தேகமே அர்த்தமில்லாத சந்தேகமாக உங்களுக்கு தோணிடலாம், இல்லை அந்த சந்தேகத்துக்கு விடை கிடச்சிடலாம், இல்லை அந்த சந்தேகத்தை நானே விளக்கி சொல்லிடலாம். அதனால் அந்த 50 என்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எல்லா பையங்களும் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, 1 2 3 அப்படின்னு. இவருக்கு ஒன்றும் புரியலை. இவர் பாட்டுக்கு நடத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க எல்லாம் ஒரு 25க்கு வரும்போது பார்த்தா இவர் கழுத்தில் பயங்கரமான வலி. என்னன்னு சொல்லி கையை வச்சு பார்த்துருக்காரு, ஒரு தேள் இருந்திருக்கு.
ஏண்டா பாவீங்களா, என் கழுத்தில் வந்து ஒரு தேள் வந்து கடிக்குதே, நீங்கள் முன்னாடி தானே உட்காந்துருக்கீங்க, அதை சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொன்னாராம். என்ன எல்லாம் சேர்ந்து சொன்னாங்களாம், நீங்கள் தானே சொன்னீங்க ஏதாவது தோணுச்சுன்னு சொன்னால் உடனே சொல்லக்கூடாது, 50 வரைக்கும் எண்ணிட்டு சொல்லணும்னு சொல்லி, அதுதான் எண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை அந்த 50 எண்ணி முடிக்கிறதுக்கு முன்னால் நீங்களே அந்த தேளை பார்த்து தூக்கி போட்டாலும் போட்டிருக்கலாம், அல்லது அந்த தேளே வந்து வேண்டான்னு இறங்கி போயிருந்தாலும் போயிருக்கலாம். 50 எண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த தேள் உங்கள் மேலேயே இருந்து கடிக்காமலும்.